சிவம் சிவம் நாராயணம். எல்லாம் வல்ல வைகுண்ட பரம்பொருளின் பொற்பாதம் பணிந்து இன்றைய தொகுப்பாக அருள்நூலின் தொடர்ச்சியினை பார்ப்போம் சான்றோர்களே. பச்சை நாவியை போட்டு பாலென்று கொண்டு தர பாலாயிருந்ததையோ சிவனே ஐயா. கொடும்பாவி என்னையும் புழுகணி அறையிலே கொண்டு போய் அடைத்தானே சிவனே ஐயா. அடைத்த அரங்கதனை அலங்கார தேர்த்தட்டன நகத்தில் நினைத்து கொண்டேன் சிவனே ஐயா.
Sir, good morning sir. Sir, doctor college doctor காலேஜுக்கு அப்ளை பண்ணுறீங்களா சார்? ஆ, ஓகே மேம், ஓகேங்க சார்.
இட்டமாய் பெட்டகத்தில் ஒட்டகையை நிறுத்தி என்னையும் அடைத்தானே சிவனே ஐயா.
ஆ, சரிங்க சார்.
வதை செய்ய விட்ட புலி அதிசயப்பட்டு என்னை வணங்கியும் நின்றதையோ சிவனே ஐயா. கொடும்பாவி என்னையும் புழுகணி அறையில் கொண்டு போய் அடைத்தானே சிவனே ஐயா. அன்பு சான்றோர்களே, பெரியோர்களே, இந்த தெய்வ செய்தியினுடைய வரிகளின் விளக்கமாக சான்றோர்கள் எழுதிய புத்தகத்தொகுப்பிலிருந்து சொல்கிறேன். பட்சி பறவை பல ஜீவ ஜந்துக்களும் தினந்தோறுமே புசிப்பு அளித்து காத்து வரும் எம்பெருமானுக்கு ஐந்து வகை நஞ்சை சாராயமானதில் கலந்து பாலென்று சொல்லி கொடுத்தான் பாவி. ஆனால் எம்பெருமான் மடமடவென்று பாலென்று குடித்தும் அஞ்சாமல் இதை பார்த்த பாவிகள் திகைத்து நின்றதை அறிந்த எம்பெருமான் அந்த பாவிகளுக்கு திகில் காட்ட வேண்டும் என்று பொன்னார் மயக்கம் பெரிய மயக்கமதாய் காட்சியளித்தார்.
Hello ah sir, good morning sir. Sir, honorary doctorate அவார்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களா சார்?
உடனே நீசப்பாவிகள் எம்பெருமானை புழுகணி அறையில், அதாவது அசுத்தம் நிறைந்த சாக்கடை மூத்திரப்புறையில் முதுமுதன்ன புழுக்கள்,
Sir, September twenty eighth program பாண்டிச்சேரியில் கண்டக்ட் பண்ணுறாங்க சார். நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்களா?
தோளுவழி புழுக்கள் தூணி மிகச் சரிய பார்த்த இடமெல்லாம் பல புழுக்கள் சொரிய அட்டை மிதக்க அரிய ஈ தேள் மிதக்க விட்ட நரகு மிகுவாய் புழு மிதக்கும் நாற்றத்துக்குள்ளே நீசப்பாவிகள் அடைத்து வைத்தனர்.
என்ன சார்? ஆ, ஓகே சார்.
அதை ஐயா அலங்கார தேர்தட்டென்று நினைத்து கொண்டார். மேலும் ஒட்டக்கூட்டத்துக்குள்ளே அடைத்து வைத்தார்கள். கொடிய கோபம் கொண்ட கடுவாயை கொண்டு வந்து மூன்று நாட்களாக பட்டினி போட்டு அந்த கடுவாய் கூட்டுக்குள்ளே தள்ளு என்று சேவரிடம் உத்தரவிட்டான். அப்போது நாட்டுக்கரிவிதி நாதன் நாராயணநாதனை பட்சிப்பறவை பல சீவ ஜந்துக்களை படைத்த நீலவண்ணன் நாதனை மண்ணேல் அளந்த மாயபெருமாளை விண்ணேல் அளந்த விஷ்ணு திருவுளத்தை ஏகம் படைத்த எங்கும் நிறைந்த நாகக்கடல் துயின்ற நாகமணி நாதனை ஆகப்பொருள் மூன்றும் அடக்கம் ஒன்றாகி ஜீவசந்துக்களெல்லாம் சீவனுமாக இருக்கும் எம்பெருமானை கடுவாய் அறிந்து கொண்டது. எனவே கடுவாய் பதுங்கி பல்லுயிரும் படைத்த பரமனை வணங்கி எம்பெருமானின் பாதத்தை பணிந்து படுத்து கொண்டது. ஆனால் அந்த நீசர்கள் அதை அறியவில்லை. சான்றோர்களே, எவ்வளவு ஆழ்ந்த கருத்துக்கள்! இறைவனை கொல்ல கொடிய கடுவாயை மூன்று நாட்களாக பட்டினி போட்டு அந்த கூண்டுக்குள் இறைவனை அடைத்தார்கள். இறைவனை பார்த்தவுடன் அந்த கொடிய கடுவாய் வந்திருப்பது என்னை படைத்தவர் அல்லவா என்று நினைத்து அது இறைவனின் பாதம் பணிந்து வணங்கி நின்றது. இவ்வளவு பெரிய அதிசயத்தை நமது ஐயா அவர்கள் காட்டி தந்திருக்கிறார்கள். அன்பு சான்றோர்களே, இதை அறிந்தோர் தெரிந்தோர் தெரியாத மக்களுக்கும் தெரியும் சேர்க்கும் விதமாக நமது சான்றோர்குல மக்கள் இந்த பதிவுகளை பகிரவும் அனைத்து மக்களுக்கும் இந்த செய்திகள் போய் சேரட்டும். இறைவனார் வந்த கதை அனைத்து மக்களுக்கும் தெரியட்டும். தெரிந்து இந்த உலகத்தில் அனைத்து மக்களும் சமமென்பதை நிலைநிறுத்த வந்த தெய்வத்தை தெரிந்து கொள்ளட்டும். அனைத்து சான்றோர்குல மக்களிடம் வேண்டுகோளாக கேட்கிறேன், அனைவரும் இதை பகிருங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுங்கள். ஐயா உண்டு.
சோசியல் ஒர்க் அந்த மாதிரி.